Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் கிணத்துக்கடவுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டரில் வடசித்தூர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டு லேண்டு வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்கலான்னு இப்போ வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா வந்துட்டு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா லேண்டு ஃபுல்லாக ஃபென்சிங் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. உங்களுக்கு வந்து தெற்க வடக்கு நீலியாக வந்துட்டு லேண்ட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இந்த பூமி தான். கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக ஃபென்ஸ் பண்ணி கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், அது வந்து கிணறு, ஜூம் பண்ணி காட்டணும் இல்லைங்களா, இது கிணறு. கிணறு ஃப்ரீ இபி எல்லா சௌகரியத்தோடையுமே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வரணுங்க. பாருங்கள், அதை வீடு தெரிகிறது தான் வந்து தார் ரோடு. அதிலேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ள மண்ணு தரத்தில் வர்ற மாதிரி இருக்கும். தடை சௌகரியம் நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ஏக்கரின் விலை எழுபது லட்ச ரூபா வந்துட்டு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறாரு. எழுபது லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க நீங்கள் லேண்டை விசிட் பாருங்கள், நேரில் கொண்டு போய் விடுறோம். நீங்கள் வந்து வா பையருமே செல்லரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் ரேட்டை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஏரியாவில் வந்துட்டு நிறைய கிளைண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க, ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேல் ஆயிடுது. நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா வந்து உடனடியாக வந்துட்டு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா லேண்டை விசிட் பாருங்கள். பண்ணினதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் லீகல் பார்த்துட்டு ஃபர்தராக வந்து லேண்டை வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதான் தார் ரோடு ஃபேஸ். தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. நல்ல லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாங்க. வடசித்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா கிணறு சர்வீஸ்லாம் இருக்குது. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.